வணக்கம் உங்கள் ஸ்நேகிதி மாலதி மகாதேவன் இந்த பதிவில் சு சமுத்திரம் அவர்கள் எழுதின கமலா அழிகிறாள் அப்படின்ற ஒரு சிறுகதையை தான் பார்க்க போகிறோம் இந்த கதையில் கமலா தன்னோட வீட்டில் இருக்கிற மாமனாரை எப்போவும் அழ வச்சிட்ருப்பா ஆனால் அப்படிப்பட்ட அந்த கமலாவே ஒரு சமயம் அழறா அப்படி அவளுக்கு என்னதான் ஆச்சு அதை சொல்கிறது தாங்க இந்த கதை வாங்க இப்போ கதை கேட்கலாம் குளியில் அறைக்குள் கிழவர் தலையில் பாதி தரையில் பாதியாக தண்ணீரை ஊற்றிக் கொண்டிருந்தபோது அவரது எட்டு வயது பேரன் செல்வம் கதவை இடித்து கொண்டிருந்தான் தாத்தா சீக்கிரமா குளிச்சு முடிங்க மார்னிங் ஷோவுக்கு டைம் ஆயிட்டதுன்னு மம்மி சொல்றாங்க கிழவர் காதில் பேரன் சொல் எடுபடவில்லை என்றால் அவன் குளியலறை கதவை அடித்த வேகத்தில் எழுந்த சத்தம்தான் காரணம் அவர் நிதானமாக முதுகை தேய்த்து கொண்டிருந்தார் பேரன் கதவை ஓங்கி ஓங்கி குத்தினான் சினிமாவுக்கு சீக்கிரமாய் போக முடியலையே என்கிற ஆத்திரம் குத்தாகவும் அம்மாவை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற ஆசை சத்தமாகவும் கதவில் ஒழித்து கொண்டிருந்தது கமலா பொறுமை இழந்தவளாய் கை கடிகாரத்தை பார்த்தாள் டம்ப பையை அங்குமிங்குமாக ஆட்டினாள் அவள் வேகத்துக்கு ஈடு கொடுப்பது போல் பையன் பலமாக கத்தினான் மகனை பார்த்து கதவுக்கு ரோஷம் வந்து உடைஞ்சிட போகுதுடா அது கூட ரோஷம் தாங்காமல் உடைஞ்சிடும் ஆனா மனுஷங்களுக்கு தான் ஒன்றும் கிடையாது என்றாள் அவள் நல்லவள் என்றைக்கும் மாமனாரை நேரடியாக திட்டமாட்டாள் அவள் குரல் நின்ற போதே குளியல் அறைக்குள் தண்ணீரின் சலசலப்பு சத்தமும் நின்றது நையாண்டி மேல மாதிரி ஒழித்த கதவின் சத்தத்தையும் குழாயின் இறைச்சலையும் மீறி வேகமாக ஒழித்த மருமகள் காரியின் குரல் வெம்மையில் குளிரை மறந்தவராய் கிழவர் அவசர அவசரமாக துண்டை வைத்து தலையை தேய்த்து கொண்டே வெளியே வந்து ஒரு ஓரமாக உட்கார்ந்திருந்தார் மருமகள் காரி ஒரு தட்டில் சோற்றை போட்டு வேகமாக தரையில் வைத்தாள் கிழவர் சோற்றை பிசைந்தார் உப்பு கொஞ்சம் குறைவாக தோன்றியது கேட்க நினைத்தார் பிறகு அந்த நினைப்பை சோற்றுடனேயே உள்ளே விழுங்கினார் அவள் பேச்சைக் கேட்டு உயிரை விடும் அளவிற்கு ரோஷம் இல்லாத தனக்கு உப்பு எதற்காக என்று தன்னைத்தானே தானே கேட்டு கொண்டார் தட்டிலிருந்த இரண்டே இரண்டு துண்டு உருளக்கிழங்கை ஒதுக்கி வைத்தார் அவருக்கு ஒத்து வராது வாயு கோளாறு இது போதாதென்று மூல நோய் வேறு ஒரு சமயம் டாக்டர் அவரை கருணைக்கிழங்கை சேர்த்து கொள்ளும்படி கூறினார் மகன்காரனின் ஆணைப்படி அவள் ஒரு நாள் கருணைக்கிழங்கை பாதி தோலை உரிக்காமலே சமையல் செய்து போட்டாள் வாய் எங்கும் எரிச்சல் ஆனால் மறுநாள் வயிறு சரியானது மறுவாரமும் கணவனின் கட்டாயத்தில் அவள் கருணைக்கிழங்கை சமைத்தாள் அந்த சமயத்தில் பேரன் செல்வம் மம்மி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனா டீச்சர் வெளியே தான் நிற்க வைப்பாங்க நீங்க எனக்கு இன்னும் ட்ரெஸ் பண்ணல நான் போக மாட்டேன் என்று ஆனந்தமாய் பல்லு பாடினான் நான் என்னடா பண்றது இந்த வீட்ல ரெண்டு வகை குழம்பு வைக்கணும் அதுக்கே நேரம் போதலை உனக்கு எப்படி ட்ரெஸ் பண்ண முடியும் கருணை கிழங்கு இல்லாட்டா செத்தா போயிடுவாங்க கருணை இல்லாத அந்த வார்த்தையை கேட்ட கிழவரின் வாய்க்குள் அதன் பெயரை கொண்ட அந்த கிழங்கு இறங்க மறுத்தது மருமகளிடம் உடம்பு சுகமாகி சுகமாகிவிட்டதாகவும் கருணை போதும் என்றும் கலங்கிய கண்களை தாழ்த்தி கூறிவிட்டார் கிழவர் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல கமலா கைகளை நெறித்தாள் இன்று சினிமாவுக்கு போனது மாதிரிதான் கடிகாரத்தை பார்த்தாள் கிழவத்தட்டில் மீதம் இருக்கும் உணவை பார்த்தாள் அவள் மகனுக்கு விஷயங்களை அறிவதில் ஆர்வம் அதிகம் மம்மி அந்த சினிமாவில் ஃபைட் இருக்குமா நீயும் ஏண்டா என் பிராணனை வாங்குற முதல்ல சாப்பாட்டோட நடக்கிற ஃபைட்டு எப்போ முடியுதுன்னு பார்ப்போம் தலைவீதி ஒரு நாளாவது சரியான டைமுக்கு போக முடியுதா என்று அழுது கமலா டைம் ஆகுது மம்மி உனக்கு தெரியுது எல்லாத்துக்கும் தெரியணுமே இவள் எதுக்காக வெளியே போகணும்னு நினச்சே காரியம் நடக்கும்போது நான் என்னத்தை பண்ணி தொலைக்கிறது கிழவரால் மேற்கொண்டு சாப்பிட முடியல சாப்பாட்டை வைத்து விட்டால் எதுக்கு குறைச்சல் இருந்தாலும் ரோஷத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை என்பாள் அல்லது இங்கே என்ன கொட்டியாக கிடக்கு போடும்போதே போதுன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லுவாள் கமலா என்ன செய்வது அவசர அவசரமாக சாப்பிட்டார் நொறுங்கத்தின்று நூறு வயசு வாழ வேண்டாம் என்று அந்த எழுபது வயது பிராணன் உணவை உருண்டை உருண்டையாக பிடித்து உள்ளே போட்டுக்கொண்டது துக்கத்தைப் போல் சோறும் தொண்டையை அடைத்து கொண்டது துக்கத்தை கண்ணீராலும் தொண்டைக்குள் விக்கிய உணவு கட்டியை தண்ணீராலும் கழுவி கொண்டிருந்தார் கடியாரத்தின் பெண்டுலம் போல் ஆடிய கைகளை வைத்து தட்டை கழுவினார் கை காலு என்ன விழுந்தா போச்சு எச்சு தட்டை நான் கழுவுறதுக்கு ஒரு நாள் மருமகள்காரி சுவரை பார்த்து கொண்டு சொன்னதை கேட்டதிலிருந்து அவர்தான் தட்டை கழுவுவார் அவள் அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே போயிருக்கலாம் என்றாலும் தட்டை கழுவாத அவள் அந்த தட்டை எடுத்து சமையல் அறையில் வைத்து பூட்டிவிட்டு சாவியை கொண்டு போவதில் ஒருவித திருப்தி அடைந்தாள் கண் மங்களான அவரிடம் எவராவது பேச்சு குரல் கொடுக்கும் சாக்கில் தட்டை தூக்கி கொண்டு போனால் அவள் இன்னொரு ஈயத்தட்டுக்கு எங்கே போவாள் தட்டு கெட்ட இந்த விவகாரம் முடிந்ததும் கிழவர் ஒரு மூலையில் சாய்ந்தார் கமலா வெளியே கிடந்த ஈசி சேரை எடுத்து பெட்ரூமுக்குள் போட்டு பூட்டிவிட்டு சமையல் அறையில் தொங்கவிட்ட பையையும் அதை தூக்கிய கையையும் வீசிக்கொண்டு வெளியேறினாள் இந்த கிழவரும் எல்லோரையும் மாதிரி ஒரு காலத்தில் இளைஞனாக இருந்தார் ஆனால் அதே எல்லோரையும் மாதிரி கண்டுக்காமல் இருக்காமல் அன்னை தந்தையை மனைவிக்காரி எப்படி பராமரிக்கிறாள் என்பதை பராமரித்து கொண்டிருந்தார் போதுமான அளவு இருந்த நிலபுணன்களை கவனித்து கொண்டு ஒரு சுயமரியாதை மனிதராகத்தான் திகழ்ந்து வந்தார் ஒரே மகனை படிக்க வைத்து அவன் குடியும் குடித்தனமாக இருப்பதை கிராமத்தில் இருந்து கொண்டே ஆனந்தமாக பார்த்து கொண்டிருந்தாரே தவிர அந்த மகன் தன்னோடு வந்து தங்கும்படி கேட்டபோது தட்டி கழித்தவர் தான் இவர் ஆனால் மகன் வந்து அப்பா மெட்ராஸ்ல ஒரு பிளாட் வாங்கியிருக்கேன் நம்ம சொத்தை விற்று ஒரு லட்சம் ரூபாயில ஒரு வீடு கட்டினா வாடகை நிறைய வரும் எனக்கும் வாங்குற சம்பளம் கட்டுப்படி என்று சொன்னபோது அவன் நீட்டிய இடத்தில் கையெழுத்து போட்டுவிட்டார் வயது எழுபதை தாண்டியதும் அவரால் எதுவும் இயலாமல் போனது மகன்காரன் தன்னுடன் வந்து தங்கும்படி கேட்டதும் பெற்ற மகன் மடியில் தலை வைத்து பேர பிள்ளையின் கன்னத்தை விட்டு கொண்டே உயிரை விட வேண்டும் என்ற பாசத்தில் வந்த பாமரன் இந்த முதியவர் மணி இரண்டாகி விட்டது மருமகளையும் பேரனையும் காணோம் சினிமா எப்போதோ விட்டிருப்பார்களே இன்னும் ஏன் வரல ஒரு ஏதாவது கார் மோதி இருக்குமோ நகையை திருடுவதற்காக கழுத்தை அடக்கடவுளே இன்னும் ஏன் வரல கிழவர் நிலை கொள்ளாமல் தவித்தார் வாசலுக்கும் வராந்தாவுக்குமாக நடந்தார் பேரன் அடிப்பட்டு ரத்த வெள்ளத்தில் கிடப்பது போலவும் மருமகள் மயக்கமடைந்து கிடப்பது போலவும் ஒரு எண்ணம் அவர் உடம்பு வியர்த்தது உள்ளம் விம்பியது கடவுளே என்னை எடுத்துக்க என் பிள்ளைகளை விட்டுவிடு திடீரென்று கதவை தட்டும் சத்தம் கேட்டது அவர் சந்தோஷமாக போய் கதவை திறந்தார் இரண்டாவது தெருக்காரி ஒருத்தி பிரசன்னமானாள் கமலா இன்னும் வரலையா என்று கேட்டாள் வரலையே என்ற ஆதங்க அபிநயத்துடன் அவர் கையை ஆட்டினார் அவளோட அப்பா இன்னைக்கு மாயவரத்துலேருந்து வரார் சினிமா விட்டதும் ஸ்டேஷனுக்கு போகணும்னு அவள் சொன்னது இப்போதான் ஞாபகம் வருது என்று சொல்லிக்கொண்டே அவள் போனாள் கிழவருக்கு போன உயிர் திரும்ப வந்தது மருமகளும் பேரனும் பத்திரமாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம் பய உணர்வை துரத்தியது பய உணர்வு போனதும் பசி உணர்வு வந்தது கோர பசி இந்நேரம் எதையாவது ஒன்றை சாப்பிட்டிருப்பார் மருமகள் வரவில்லை மணி ஆறாகிவிட்டது பசி கிழவரை தின்றது அதோ இதோ என்று ஏழு மணிக்கு கமலா தன் தந்தையுடன் வந்து சேர்ந்தாள் அவசர அவசரமாக அறையை திறந்து ஈசி சேரை கொண்டு வந்து போட்டுக்கொண்டே இதில் சாஞ்சுக்கோங்கப்பா என்று சொல்லிவிட்டு ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தார் அவள் தந்தை ராமநாதனுக்கு அறுபது வயது இருக்கலாம் கிழவருடன் பேசினார் ஆனால் அவருக்கு பசி வாயை அடித்திருப்பதை அவருக்கு பேச விருப்பமில்லை என்று வேறு விதமாக எடுத்துக்கொண்டு மகளிடம் பேசிக்கொண்டிருந்தார் மணி எட்டாகிவிட்டது கமலா இன்னும் சமையல் அறைக்குள் போகவில்லை கிழவர் வயிற்றை பிடித்து கொண்டார் அவளோ நீங்க ஏன் தோசையை அப்படியே வச்சிட்டீங்க என்று தந்தையிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள் பிறகு இருவரும் மாலையில் தங்கள் சாப்பிட்ட ஓட்டலின் தரத்தைப் பற்றியும் ஜனதா சாப்பாடு பற்றியும் பேசிக்கொண்டிருந்தார்கள் கிழவர் வயிற்றில் இரண்டு கைகளையும் வைத்துக்கொண்டார் ஒரு வழியாக ஒன்பது மணிக்கு கமலா சமையல் அறைக்குள் போனாள் கிழவர் அந்த அறையையும் அவள் நடமாட்டத்தையும் பார்த்து கொண்டிருந்தார் துடித்த வயிற்றுக்கு ஆடும் கைகளை அணைப்பு கொடுத்து ஆறுதல் சொல்லி கொண்டிருந்தார் பத்து மணிக்கு உணவு பரிமாறப்பட்டது வாங்கப்பா என்று தந்தையை கனிய கனிய சொல்லிவிட்டு மாமனாரை தட்டு முன் உட்காரும்படி எரிய எரிய பார்த்தாள் உங்களுக்கு பயில்ஸ் இருக்கிறதுனால கருணக்கிழங்கு குழம்பு வச்சேன் புளி அதிகமாக சேர்த்துருக்கேன் காராது என்று தந்தையிடம் சொன்னாள் ராமநாதனுக்கு நான்கு நாள் ராஜயோகம் மகளுடனும் பேரனுடனும் பகலில் வெளியே போய்விடுவார் இதனால் கிழவர் சில சமயம் பட்னி கிடக்க நேர்ந்தது அவர்கள் வெளியே போகும்போதெல்லாம் அந்த ஈசி சேர் உள்ளே போய்விடும் ஒரு வழியாக அன்று காலையில் ராமநாதன் ஊருக்கு புறப்பட்டார் மகள் செய்து கொடுத்த இனிப்பு பண்டங்களை ஒரு பையில் போட்டு வைத்துக்கொண்டு அதில் ஒன்றை கிழவருக்கு நீட்டினார் அப்போதுதான் இப்படிப்பட்ட ஒன்று வீட்டில் உருவாகி இருப்பதை தெரிந்த கிழவர் வேண்டாம் என்று சைகை செய்தார் மகள் காரி கனிவோடு தந்தையை பார்த்தால் உடம்ப ஜாக்கிரத்தையாக பார்த்துக்கோங்கப்பா ஏற்கனவே உங்களுக்கு பைல்ஸ் இப்போ வாதம் வேறையா உடம்புக்கு எப்படி இருந்தால் என்னம்மா சீக்கிரமாக ஆண்டவனோட போய் சேர்ந்துடணும் என்னப்பா இப்படி பேசுகிறீங்க உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்டம்மா சொல்கிறது இந்த நாளே நாள் தான் நான் இந்த வருஷத்தில் வாழ்ந்த உண்மையான நாட்கள் ஊருக்கு போனதும் நரகந்தான் உன் அன்னிக்காரி ஒரு நாள் கூட வயிறார சோறு போட மாட்டாள் தெரு நாயை நடத்துகிற மாதிரி நடத்துகிறா உன் அண்ணன் என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு நல்ல பலகாரம் வாங்கிட்டு வந்துட்டா போதும் அன்றைக்கு முழுவதும் அவன் கூட வேற சாக்கில் சண்டைக்கு போவாள் என்னையும் ஜாட மாடியா திட்டுவாள் நான் உயிரோடு இருக்கிறதே தப்புமா ராமநாதனின் கண்கள் கலங்கின கமலா அழுதே விட்டாள் இங்கேயே இருங்கப்பா உங்க ராஜா மாதிரி கவனிச்சுக்கிறேன் கேவலுக்கிடையே கூறினாள் ராமநாதன் மகள் முதுகை செல்லமாக தட்டிவிட்டு போய்விட்டார் அன்று மத்தியானம் சாப்பாடு ஆகவில்லை கமலாவுக்கு அழுவதற்கே நேரம் போதாததால் சமையலறைக்குள் அவளால் போக முடியவில்லை எப்படி இருந்த அப்பாவை அந்த மூதேவி அன்னிக்காரி இப்படி நடத்தி இருக்கிறாள் அவள் உருப்பிடுவாளா வயிறாறு சோறு போட மாட்டாளாமே சாட மாடையாக திட்டுவாளாமே அடி பாதகி உன் அப்பனுக்கும் இது மாதிரி வராமல் போகாது வினை விதைக்கிறவன் வினையை அறுத்து தாண்டி ஆகணும் அன்னிக்காரியை மனதில் சபித்து கொண்டும் சில சமயம் தன் பாட்டுக்கு உறக்க சொல்லிக்கொண்டும் அழுது கொண்டே இருந்தாள் கமலா அதனால் மணி பகல் இரண்டாகியும் கிழவருக்கு எதுவும் கிடைக்கவில்லை கமலா இன்னும் அழுவதை நிறுத்தவில்லை கிழவர் பசி தாங்க முடியாமல் வாஷ் பேசினில் குழாயை திறந்து தண்ணீரை பிடித்து கொண்டிருக்கிறார் இந்த கதை பற்றின கருத்தை சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நாம இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம் நன்றி